மனநலம் பற்றி, மனநலம்ங்கிற சொல்லே வந்து பல திருக்குறள் இருக்கு. நீங்க படிச்சிருக்கீங்க, ஐயா கூட தெரியும், எல்லாருக்கும் நிறைய பேர் மனநலம் அப்படி இவ்வளவு விஷயங்கள் இல்லை. இப்ப இன்னைக்கு நான் எடுத்துக்கொண்ட டாபிக்ல முக்கியமாக இந்த கைண்ட்னஸ், கம்பேஷன், கிரேசியஸ், அதுக்கு ஆப்போசிட்ல அங்கால இருக்கு, உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. இந்த புற்றுநோய் கேன்சர் அப்படிங்கிறதுக்கு மெலிக்னன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா புற்றுநோய் இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னாங்கன்னா உங்களுக்கு வந்து பினைன் டியூமர் இருக்கு, நீங்க பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பினைன் டியூமர், ஹார்ம்லெஸ் கட்டி, அதனால பயப்பட தேவையில்லை. மெலிக்னன்ட் அப்படின்னு சொன்னாருன்னா கதை கொஞ்சம் சந்தேகம். குறள் 571ல அதுல இருக்கிற கருப்பொருள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கீவேர்டு எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு இந்த நான் சொல்ல போற இந்த குறள்கள்ல ஒவ்வொரு லைன் கீவேர்டு அப்படின்னு பாக்குற பொழுது இதுல அழகு அப்படிங்கிறது, அழகு அப்படிங்கிறத வந்து மிக சிறப்பா சொல்லியிருக்கிறேன். ஒழுங்கு அல்லது சிறப்பு. அழகுன்னா ஏதோ அழகா இருக்கிற அந்த பியூட்டி அல்ல, இங்க ஒழுங்கா இருக்குது, சிறப்பா இருக்குது, மாநாடு சிறப்பா நடக்குது, நீங்க எல்லாம் ஒழுங்கா இருக்கிறீங்க, ரொம்ப அழகா இருக்கிறீங்க அப்படின்னு. ரைட்? அந்த கருத்துல பார்க்கிற பொழுது அழியாது இருந்து வருகிறது என்பது உலக இயக்கம், ஒருவர் ஒருவர் சார்ந்து இருத்தல், இயங்குதல் என்பதாகும். மனித நேயம் அழியாது இருக்கிறது என்பதாகும். சோ ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கிறது, ஒருவரை ஒருவருக்கு உதவியோட இருக்கிறது, அதான் வந்து இயங்குதல் அப்படிங்கிற சொல்லுக்குள்ள அவர் சொல்றார். யூ போப் அவர்களும் அவருடைய உரையில வாழ்வியல்ல ஒருபடி மேல போய்.